புதுக்கோட்டையில் அதிமுக சார்பில் கள்ளக்குறிச்சியில் விசசாராயம் அருந்தி உயிரிழந்த சம்பவம் குறித்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. கள்ளக்குறிச்சியில் விசசாராயம் அருந்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து அதிமுக ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே அறிவித்திருந்தார். இந்நிலையில் புதுக்கோட்டையில் ஆட்சியர் அலுவலகம் அருகே பிஎல்ஏ ரவுண்டானா பகுதியில் அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சருமான விஜயபாஸ்கர் தலைமையில் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் பழனிவேல் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பேரணியாக வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இதே போன்று மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்தும் அதிமுகவினர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது வடக்கு தெற்கு நகர செயலாளர்கள் பாஸ்கர், சேட் என்ற அப்துல் ரகுமான் மற்றும் அதிமுக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கள்ளச்சாராய சம்பவத்திற்கு திமுக பொறுப்பேற்று ஆட்சியிலிருந்து விலக வேண்டும் எனவும் பல்வேறு தகவல்களை எடுத்து கூறி கண்டன முழக்கம் எழுப்பினர்.
பதவி விலகு வலியுறுத்தி முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய். காப்பாத்து, காப்பாத்து, காப்பாத்து.
சாராயம் காய்ச்சுபவருக்கு ஒருபோதும் துணை போகாதே.
உண்மை குற்றவாளிகளை கைது செய். உண்மை குற்றவாளிகளை கைது செய். கைது செய். வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ.
நிர்வாகமோ கள்ளச்சாராயத்தை தடுத்திருந்தால் அப்பாவி உயிர்கள் ஐம்பத்தி எட்டு பேருக்கு மேலாக பலியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
பதவி விலகு.